வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னும் kaliyugam எத்தனை வருடங்கள் இருக்கு? நிறைய பேர் வந்து களி முத்தி போச்சு, சீக்கிரம் kaliyugam முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையில இன்னும் எத்தனை வருஷங்கள் இந்த kaliyugam இருக்கும்? அது போக பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் எவ்வளவு, indiran அவருடைய வாழ்நாள் எத்தனை ஆண்டுகள், இது மாதிரியான சுவாரஸ்யமான பல விஷயங்களை இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி யுகங்கள் மொத்தம் எத்தனை, ஒவ்வொரு யுகத்துக்கும் எத்தனை ஆண்டுகள் இருக்கு, இது மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சாதான் இந்த காணொலி வந்து உங்களுக்கு எளிமையா புரியும். மொத்தம் இருக்கக்கூடியது 4 யுகங்கள். முதல் yugam வந்து kirudha yugam, அதற்கு அடுத்து வருவது thretha yugam, மூன்றாவதா இருக்கக்கூடியது duvabara yugam, நான்காவது இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது வந்துட்டு kaliyugam. இந்த 4 யுகங்களினுடைய ஆண்டுகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய kaliyugam வந்துட்டு ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். முதல் யுகமான kirudha yugam வந்து 4 ஆண்டுகள் இருக்கும். அதற்கு அடுத்த யுகமான thretha yugam வந்து 3 ஆண்டுகள் இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய duvabara yugam வந்து 2 ஆண்டுகள் இருக்கும். kaliyugam 1 ஆண்டு. இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். அதாவது வந்து 4 மடங்கு முதல் yugam அப்படின்னு பாத்தீங்கன்னா அது 4 மடங்கும், அதற்கு அடுத்து வருவது 3 மடங்கு, அதற்கு அடுத்து வருவது 2 மடங்கு, கடைசியாக இருக்கக்கூடிய kaliyugam வந்து 1 மடங்கு. அப்போ கலியுகத்தினுடைய மொத்த ஆண்டுகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4,32,000 ஆண்டுகள். அப்போ இதே போல 2 மடங்கு இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய duvabara yugam எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8,64,000 ஆண்டுகள் தான் வந்து ஒரு துவாபர யுகத்தினுடைய அளவு. அதே போல இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது வந்து இரண்டாவது யுகமான thretha yugam எத்தனை வருடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12,96,000 ஆண்டுகள் தான் வந்து ஒரு thretha yugam. அதே போல வந்து முதல் யுகமான kirudha yugam எத்தனை வருஷங்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 17,28,000 ஆண்டுகள் சேர்ந்ததுதான் வந்து ஒரு kirudha yugam. அப்போ இந்த 4 யுகங்களும் சேர்ந்ததுதான் வந்து ஒரு மகா yugam, அப்படி இல்லைன்னா சதுர் yugam அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் மகா yugam அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, மகா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். இந்த 4 யுகங்களும் சேர்ந்து ஒரு பெரிய யுகமாக இருக்கிறதுனால அதை வந்து மகா yugam அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா சதுர் yugam அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதை சதுர் யுகம்னு சொல்றாங்க அப்படின்னா, சதுர் அப்படின்னா 4 அப்படின்னு அர்த்தம். 4 யுகங்கள் சேர்ந்து வரக்கூடிய இந்த சதுர் யுகங்கள் 71 முறை வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு மன்வந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து 71 மகா யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம். இந்த இத்தனை யுகங்கள் தான் வந்துட்டு ஒரு மனுவினுடைய ஆயுட்காலம், ஒரு இந்திரனுடைய ஆயுட்காலம். முதல்ல இந்த மனுனா யாரு, இந்திரன்னா யாரு? அதாவது indiran அப்படிங்கிறவர் இந்திரலோகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கடவுள், ஒரு தேவன். அதே போல இந்த பூலோகத்தை ஆட்சி செய்யறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் வந்து manu. அப்போ ஒவ்வொரு மன்வந்திரம் ஆரம்பிக்கும் பொழுதும் ஒரு இந்திரனும் ஒரு மனுவும் பதவி ஏற்பாங்க. அதே காலகட்டத்துல மேல வந்து இந்திரனும் பூலோகத்திற்கு மனுவும் வந்து பதவி ஏற்பார்கள். அப்போ அந்த 71 மகா யுகங்கள் முடியும் பொழுது அந்த இந்திரனுடைய ஆயுட்காலம் முடியும், அதே போல ஒரு மனுவினுடைய ஆயுட்காலம் முடியும். இதை வந்து ஒரு மன்வந்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரளயம் எப்ப ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க ஒரு yugam முடிஞ்ச உடனே ஒரு பிரளயம் வரும் அப்படின்னு சொல்லி. உண்மையில அது மாதிரி இல்லை. மகாபாரதத்திலே வந்து கிருஷ்ண பகவானே சொல்லியிருப்பார். அப்ப என்னன்னா, அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுனுடைய மனைவியின் வயிற்றுல வந்து ஒரு கரு இருக்கும். அதை வந்து அஸ்வத்தாமன் அழிக்க போகும்போது அப்போ வந்து கிருஷ்ண பகவான் அவனை வந்து ஒரு அழிச்சிட்டு அந்த நெற்றியில இருக்கக்கூடிய கல்லை வந்து தன்னுடைய சுதர்சன சக்கத்தால எடுத்துட்டு இந்த வழி வந்து உனக்கு எப்பவுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து அவர் சொல்லுவார், ஏன் அப்படின்னா இது இந்த அளவுக்கு ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இப்போ அந்த அபிமன்யுனுடைய மனைவியின் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கருவை வைத்து தான் நான் அடுத்த யுகத்தை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் அப்ப சொல்லுவார். இப்ப என்ன அப்படின்னா, ஒவ்வொரு யுகமும் முடிஞ்ச உடனே பிரளயம் ஏற்பட்டு விடாது. அந்த யுகத்துல இருக்கக்கூடிய நல்லவர்கள் மீண்டும் தொடர்வார்கள், மற்ற அநீதி இழைத்தவர்கள் எல்லாமே வந்து அங்க அழிஞ்சிருவாங்க. அதன் பிறகு ஆரம்பிக்கக்கூடிய அந்த யுகத்துக்கு பேர் தான் வந்து kaliyugam. அப்ப அங்க இருந்து தான் kaliyugam ஆரம்பம் ஆகும். அப்போ ஒவ்வொரு yugam முடிஞ்ச உடனே அந்த பிரளயம் ஏற்படாது. அப்ப எப்ப பிரளயம் ஏற்படும் அப்படின்னா, இந்த ஒரு மகா yugam, அதாவது இந்த 4 யுகங்களும் முடிந்த பிறகு, இப்ப kaliyugam நடந்துகிட்டு இருக்குன்னா இது முடிந்த பிறகு ஒரு பிரளயம் வரும். இது வந்து மிகப்பெரிய பிரளயமா அப்படின்னா ஒரு சிறிய அளவுல தான் இருக்கும். இந்த சிறிய அளவில் ஒரு பிரளயம் ஏற்பட்டு மீண்டும் பொற்காலமான அந்த kirudha yugam ஆரம்பம் ஆகும். அப்ப என்னன்னா 4 யுகங்கள் நடக்கும், அதாவது ஒரு மகா yugam நடக்கும், ஒரு சின்ன பிரளயம் நடக்கும், மீண்டும் அடுத்த மகா yugam நடக்கும், மறுபடியும் ஒரு சின்ன பிரளயம் ஏற்படும். இது மாதிரி 71 முறை வந்துச்சுன்னா ஒரு மன்வந்திரம்னு சொல்றோம். இந்த மாதிரி 14 மன்வந்திரங்கள் நடந்துச்சு அப்படின்னா தான் ஒரு கல்பம். இந்த கல்பம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒரு பிரம்மாவினுடைய ஒரு பகல் பொழுது. அப்போ நீங்க இதை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 71 × 14 இதுதான் வந்துட்டு ஒரு பிரம்மாவினுடைய பகல் பொழுது. இது எத்தனை மகா யுகங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 994 மகா யுகங்கள். யுகங்கள் இல்ல, மகா யுகங்கள். 994 மகா யுகங்கள் சேர்ந்ததுதான் பிரம்மாவுக்கு ஒரே ஒரு பகல் பொழுது. இதை வந்து கற்பம் இல்லைன்னா கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல்பம் தான் ஒரு பிரம்மாவினுடைய ஒரு பகல் பொழுது. இந்த 71 மகா யுகங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரளயம் ஏற்படும். இந்த பிரளயம் எவ்வளவு நாளைக்கு நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு kirudha yugam அளவுக்கு, அதாவது வந்து 4 kaliyugam அளவுக்கு இந்த பிரளயம் தொடர்ந்து நடக்கும். இதை வந்து ஒரு சந்தியா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து brahma ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த நேரம். இதை வந்து அவருடைய இரவு அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த நேரம். இப்போ வந்து எந்த பிறப்புமே நடக்காது. அதனால வந்து அந்த சிருஷ்டி நடக்காதனால அவரு அந்த ஒரு kirudha yugam அளவுக்கு ஓய்வு எடுப்பார். அதன் பிறகு மீண்டும் அடுத்த மன்வந்தரம் ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா இதை எல்லாமே மொத்தமா நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 71 × 14 இது வந்து 996 மகா யுகங்கள் வரும். இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த 15 kirudha யுகங்களை சேர்க்கும் பொழுது அது வந்து 6 மகா யுகங்கள் கணக்கு வரும். அப்போ மொத்தமா ஒரு பிரம்மாவினுடைய நாள் அப்படிங்கிறது 1000 மகாயுகங்கள் சேர்ந்துதான் பிரம்மாவிற்கு ஒரு நாள். இது மாதிரி 365 முறை இந்த சுழற்சி நடந்தது அப்படின்னா அப்பதான் அவருக்கு ஒரு வருடம் முடியும். இது மாதிரி 100 வருடங்கள் வந்துச்சு அப்படின்னா தான் பிரம்மாவிற்கு ஒரு ஆயுட்காலம் முடியும். இந்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது எவ்வளவு நீண்ட வருடங்கள் அப்படிங்கிறத நீங்க கணக்கு போட்டு பாருங்களேன். அதன் பிறகு என்ன ஆகும் அப்படின்னா அந்த brahma வந்துட்டு இறைவனிடம் போய் சேருவார், அடுத்த brahma உருவாவார். இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரம்மாவிற்கு ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னா 50 வயதுகள் முடிந்து 51வது வயது நடந்துகிட்டு இருக்கு. அதே போல ஒரு பிரம்மாவினுடைய அந்த ஒரு நாள்ல, அந்த ஒரு கல்பத்துல 14 இந்திரன்களும் 14 மனுவும் தோன்றி மறைவார்கள். அந்த மாதிரி அப்ப எவ்வளவு இந்திரன்களை ஒரு brahma பார்ப்பாரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ பிரம்மாவிற்கு 51 வயது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப அந்த 51வது வயது நடக்கும் பொழுது இதுல வந்து ஒரு பகல் பொழுது நடக்கும் இல்லைங்களா, ஒரு கல்பம் நடக்கும் இல்லைங்களா. இந்த கல்பத்துக்கு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவேதவராக கல்பம். இந்த சுவேதவராக கல்பத்துல இந்த கல்பம் அப்படிங்கிறதுல வந்து 71 மண்வந்திரம் நடக்கும் இல்லையா. இது எத்தனாவது மண்வந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 மண்வந்திரம் முடிந்து 7வது மண்வந்திரம் நடந்துகிட்டு இருக்கு. எதுல அப்படின்னா சுவேதவராக கல்பம். அந்த கல்பத்துல வந்து இது வரைக்கும் 6 மண்வந்திரம் முடிஞ்சு போச்சு. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது 7வது மண்வந்திரம். சரி, இந்த 7வது மண்வந்திரம் அப்படின்னா இதுல எத்தனாவது மகாயுகம் நடக்குது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா. இது வரைக்கும் எத்தனை மகாயுகங்கள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 27 மகாயுகங்கள் முடிஞ்சு 28வது மகாயுகம் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது. இப்ப நடக்கிறது வந்து 28வது மகாயுகம். இந்த மகாயுகத்துல 3 யுகங்கள் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு 4வதான kaliyugam இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த கலியுகத்துல எத்தனாவது வருஷம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த kaliyugam ஆரம்பிக்கப்பட்டதாக கருதப்படுவது கிமு 3102வது வருஷம் இந்த kaliyugam ஆரம்பிச்சது. விஞ்ஞானிகளை கூட, அதாவது அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூட மகாபாரத போர் முடிஞ்சு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது முடிஞ்சதாக ஆராய்ச்சியாளர்களே தெரிவிக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட மோடி அவர்கள் அந்த துவாரகை கடலுக்குள் மூழ்கின அந்த இடத்துக்குள்ள அந்த மயிலிறகோட ஒரு போட்ல போற அந்த காணொலி எல்லாருமே பார்த்திருப்போம். அங்க போயிட்டு கடலுக்கு அடியில தியானம் எல்லாம் பண்ணாரு. அது வந்து கிருஷ்ண பகவானால் அங்க உருவாக்கப்பட்ட அந்த துவாரகை அது வந்து கடலுக்குள்ள போயிடுச்சு. அது வந்து ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு தான் ஆராய்ச்சியாளர்களுமே சொல்லியிருக்காங்க. அதன் பிறகுதான் வந்து அந்த duvabara yugam முடிஞ்சு kaliyugam ஆரம்பமாச்சு. அதை வந்து கிருஷ்ண பகவானே அப்பவே சொல்லியிருப்பார். அப்போ அந்த 3102வது கிமு 3102வது வருடம் kaliyugam ஆரம்பமாயிருக்கு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய 2024 இந்த கணக்கு பார்க்கும்பொழுது 5125 வருடங்கள் முடிஞ்சிருக்கும். அப்போ கலியுகத்துல மீதம் இன்னும் எத்தனை வருஷங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4,26,878 வருடங்கள் இன்னும் மீதம் இருக்கு. அதனால வந்து இப்ப kaliyugam முடிய போகுது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதையெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம். அப்போ இப்ப நடக்கக்கூடிய இந்த மண்வந்திரத்துல ஒரு மனுவும் ஒரு இந்திரனும் இருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இந்த இந்திரனுடைய பெயர் வந்து புரந்தரா. அதே போல மனுவினுடைய பெயர் வந்து வைவஸ்தவ manu. அவர் வந்து சூரிய பகவானுக்கும் சந்தியாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். இப்ப இருக்கக்கூடிய manu அவர் தான் வந்து நம்ம இப்போ ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய கடவுள்.
மீண்டும் இதே போல ஒரு நல்ல காணொலியை சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் மறக்காம பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.